السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وحبيبنا وشفيعنا وقرة أعيننا محمد مصطفى صلى الله عليه وسلم عبده ورسوله. وقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: بسم الله الرحمن الرحيم. إن المنافقين في الدرك الأسفل من النار ولن تجد لهم نصيرا. وقال أيضا: لا تحسبن الذين يفرحون بما أتوا ويحبون أن يحمدوا بما لم يفعلوا فلا تحسبنهم بمفازة من العذاب فلا تحسبنهم بمفازة من العذاب ولهم عذاب أليم. صدق الله العلي العظيم. அன்பிற்குரிய ஜமாஅத்தார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் உயர்வான ஒரு பொக்கிஷமான ஈமானை கொடுத்து ஒரு முஃமினாக இவ்வுலகில் வாழ வைத்திருக்கின்றான். ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்தை விட, ஒரு மனிதனுடைய செல்வ நிலைமைகளை விட, ஒரு மனிதனுடைய மற்றெல்லா நிஅமத்துகளை விட மிக முக்கியமானது ஈமான். ஈமானோடு ஈமானோடு இருக்கக்கூடிய ஒரு முஃமின் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவன். அதே போல அந்த ஈமானிலே குறை ஏற ஏற்படுவது, ஒரு மூமினான ஒரு மனிதனுக்கு ஈமானிலே குறை ஏற்படுவது என்பது, ஈமானை தகர்க்கக்கூடிய செயல்கள் அவன் தெரியாமல் செய்து விடுவது, ஈமானை குறைக்கக்கூடிய செயல்கள் அவன் வாழ்வில் வந்து விடுவது, அல்லது ஈமானிலிருந்து நிஃபாக் என்று சொல்லப்படக்கூடிய நயவஞ்சகத்தனம் அவனிடத்தில் ஏற்படுவதற்குரிய குணங்கள் அவனிடம் ஏற்பட்டு விடுவது என்பது ஒரு மூமின் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம். நாம என்ன உணவு உண்ணுகிறோமோ அதை பொறுத்து நம்முடைய ஈமானும் பாதிக்கப்படுகிறது. ஹராமான உணவை உண்ணுவதால், ஹராமான உணவு எப்படி ஒரு முஸ்லீம் சாப்பிடுவான்? இல்லை, ஹராமான முறையில் சம்பாதிக்கப்பட்ட உணவை ஒருவன் சாப்பிட்டால், அல்லது சந்தேகத்திற்குரிய முறையில் வருமானமாக வந்த ஒரு உணவை ஒரு மனிதன் சாப்பிட்டால் அவனுடைய ஈமானிலே அது பிரச்சனைகளை கொண்டு வரும். ஒரு மூமினுடைய உணவு மிகவும் கவனமாக பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று. ஹராமான உணவை சாப்பிட்றதுனால ஒரு மூமினுக்கு ஏற்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம், மொதோ இது அமல் இபாதத்து செய்யறதுக்குள்ள இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சு போயிடும். ஒரு உணவு ஹராமான உணவு உள்ளக்க போயிருச்சு, இல்ல சந்தேகத்திற்குள்ள ஒரு உணவு உள்ள போயிருச்சு, முதலில் ஒரு மூமினுடைய குணத்திலே சிந்தனையில ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன? அவனுடைய இபாதத்துல இருக்கக்கூடிய ருசி குறைஞ்சு போயிடும். தொழுவுறதுக்கு எப்போ இன்ட்ரெஸ்டா தொழுவாரு, ஹராமான உணவு போயிருச்சுன்னா தொழுவுறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும். ரெண்டரைக்கா தொழுவுறதுக்கே ரொம்ப சிரமமா இருக்கும். ஜமாத்தா தொழுவுறதுக்கு சிரமமா இருக்கும். நோன்பு வைக்கிறதுக்கு சிரமமா இருக்கும். இபாதத்து செய்யறதுக்கு சிரமமா இருக்கும். காரணம் என்ன? ஷைத்தான் வந்து இவனை கெடுக்கவில்லை, ஹராமான உணவை உண்டு விடுவதால். ஆகையால் மூமின் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் தன்னுடைய உணவுகளில். அடுத்து மூமின் தவறான முறையிலே உணவுகள் சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய அடுத்த விஷயம் அந்நிஃபாக் என்று சொல்லப்படக்கூடிய நயவஞ்சகத்தனம். இதைத்தான் இன்றைய ஜுமாவிலே பார்க்க இருக்கின்றோம். ஒரு மூமினிடத்திலே நயவஞ்சகத்தனம் என்ற முனாஃபிக்தனம் ஏற்படுமேயானால் அவனுடைய அமல்கள் குறையும். சன்னஞ்சன்னமாக அவன் ஈமானிலே குறை ஏற்படுவதால் குஃபுருடைய காரியங்கள் அவனிடத்திலிருந்து சாதாரணமாக நடக்க ஆரம்பிச்சு. அதனாலதான் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி நயவஞ்சக விஷயத்தை சொல்லி எச்சரித்திருக்கின்றார்கள். ஒரு சில குணங்களை பெருமானார் சொல்லி, இந்த குணங்கள் உன்னிடத்தில் இருந்தால் நீ மாற்றிக்கொள், ஏனென்றால் இது ஒரு நயவஞ்சகனுடைய குணங்கள். இந்த குணங்கள் உன்னிடத்திலே இருந்து நீ முயற்சி செய்யவில்லை, அதை மாற்றவில்லை என்றால் உன்னுடைய ஈமான் குறைவு ஏற்படும், நயவஞ்சகத்தின் காரணத்தினால் உன்னிடத்திலே குஃப்ர் ஏற்படவும் வாய்ப்பிருக்கிறது என்று நபி அவர்கள் எச்சரித்த ஒரு ஹதீஸ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்த அந்த ஹதீஸ் புகாரியிலே இடம்பெற்று இருக்கின்றது. அர்பஉன் மன் குன்ன ஃபீஹி கான முனாஃபிகன் காலிஸன்.
நான்கு குணங்கள் யாரிடத்திலே இருக்குமோ அவனிடத்திலே நிஃபாக் என்ற நயவஞ்சகத்தனம் ஏற்பட்டு விட்டது. ஒமன் கானத் ஃபீஹி ஹல்லத்தும் மின்ஹுன்ன, அதிலிருந்து ஒரு சில அளவு ஏதாவது ஒரு குணமாவது ஒருவனிடத்திலே இருக்குமானால் கானத் ஃபீஹி ஹல்லத்தும் மின் நிஃபாக், ஒரு அளவு ஒரு சில அளவு அவனிடத்திலே நவ நயவஞ்சகம் இருக்கின்றது என்பதற்கான அடையாளம். ஹத்தா யதஅஹா, அவன் அந்த செயல்பாடுகளை விட்டும் அந்த குணங்களை விட்டும் அவன் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்று பெருமானார் சொல்லி சொல்லுகிறார்கள். இதா ஹத்தஸ கதப. முனாஃபிகினுடைய அடையாளங்களில் முதலாவது என்ன? உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், அடிக்கடி கேட்ட ஹதீஸ் தான். பேசினால் பொய் பேசுவான். இன்னைக்கு இந்த அளவுகோலை எடுத்து நம்மளை பார்த்தோம்னு சொன்னா யாருமே தப்பிக்க முடியாது. ஒரு என்ன பதில் சொல்றதுங்கிற நிலைமைக்கு வரும்போது எல்லோருடைய வாயிலிருந்து வர்றது பொய் தான். ஒரு இடத்துல என்ன பதில் சொல்றது தெரியலன்னு சொன்னா உடனே கற்பனையாக பொய்யை தான் பதிலாக சொல்லக்கூடிய பழக்கம் எல்லார்ட்டையுமே இருக்கு. எந்த அளவுக்குன்னு சொன்னா பெரியவங்க சின்னவங்க, இன்னும் சொல்ல போனால் நம் பிள்ளைகளை பொய் சொல்லக்கூடாது என்று சொல்லக்கூடிய பல பேர் பிள்ளைகளுக்கு முன்னாலேயே பொய் சொல்லுவாங்க. அத்தா இல்லைன்னு சொல்லு, தேடி வர்றவங்கள்ட்ட என்னது அத்தா உள்ளாக்க இருந்துகிட்டே அத்தா இல்லைன்னு சொல்லு, வாப்பா இல்லைன்னு சொல்லு என்பதா. ஆக இந்த பொய் என்பது ஒரு மனிதன் தன் வாழ்விலே சீர்திருத்த முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கும். இன்றைய ஹதீஸினுடைய மிக முக்கியமான நோக்கம் என்னென்றால், நம் வாழ்வுல எவ்வளவு பொய் பேசுறோமோ அதை குறைக்க முயற்சி செய்யணும். வியாபாரத்துல இருக்கலாம், தொழில்ல இருக்கலாம், குடும்பத்துல இருக்கலாம், மனைவிட்ட இருக்கலாம். நாம் பொய் பேசக்கூடிய குணத்தை குறைக்க வேண்டும், அதை மாற்ற வேண்டும், மாற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்யலைன்னு சொன்னா நபி அவர்கள் சொன்னது என்ன? உன்னிடத்துல என் நயவஞ்சகத்தனம் வந்துவிடும். நயவஞ்சகத்தனம் வந்துச்சுன்னா என்ன செய்யும்? பொய் பேசுறது என்னங்க அவ்வளவு பெரிய பாவமா? இல்லை. பொய் பேசுவதால் ஒரு மனிதனுக்கு இபாதத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிடும். மார்க்க கட்டளைகளை நிறைவேற்றுறதுக்கு அவன் தயாராக மாட்டான். நிஃபாக் என்பது எப்படிப்பட்ட ஒரு வியாதின்னு சொன்னா, இரும்பு இருக்கு, உறுதியானது, அதை வெட்டணும்னு சொன்னா பலமான விஷயங்களை கொண்டுதான் அதை வெட்ட முடியும். ஆனால் அதோடையே இருக்கக்கூடிய துரு, லேசா தண்ணி பட்டுச்சு, துரு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு, இன்னும் பெரிய எனர்ஜி தேவையில்லை, அந்த இரும்பை அப்படியே பொசு பொசுன்னு சக்கையாக அப்படியே தூள் தூளாக ஆக்கி.
இதே போன்றதுதான் நிஃபாக். நயவஞ்சகத்தனங்கிறது ஒரு மனிதனுடைய ஈமானை எப்படி இரும்ப துரு அப்படியே ஒண்ணுமில்லாம ஆக்கிருமோ. நீங்க பார்க்கலாம், பழைய கேட்டுகளை அப்படியே ஒரு உத உதச்சோம்னா அப்படியே துரும்பு மாதிரி வந்து விழும், ஏதோ வைக்க போற மாதிரி தூள் தூளாக விழும். ஸ்ட்ராங்கான இரும்பையே அந்த துரு ஒண்ணுமில்லாம ஆக்குது. பெருமானார் சொன்னார்கள், அதே போலதான் நயவஞ்சகத்தனம் உன்னுடைய ஈமான ஒண்ணுமில்லாம ஆக்கிறேன். ஆக நம்முடைய வாழ்விலே பொய் சொல்லக்கூடிய விஷயத்துல கவனமாக இருக்கும். நாம பிள்ளைகளுக்கு சொல்லுவோம், நாம நம்மளோட விஷயத்துல கவனமாக இருக்கிறது குறைச்சிக்கணும். போகிற போக்குல பொய் பேசிட்டு போறது, போகிற போக்குல என்ன செய்யறது தெரியாம சொல்லிட்டேன், கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அது பாவம் மட்டுமல்ல, அது நயவஞ்சகத்தினுடைய அடையாளம் என்று பெருமானார் சொன்னார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னாங்கன்னா, ஹத்தா எதஅஹா, அதை விடாத வரைக்கும் அவனிடத்திலே நிஃபாக் என்ற நயவஞ்சகம் குடிகொண்டிருக்கும். ஆக நாம் நம்முடைய வாழ்விலே நம்மிடத்திலே பேசக்கூடிய நேரத்திலே பொய் பேசக்கூடிய விஷயங்களில் கவனமாக இருக்கும். ஒவ்வொரு மூமின்ட்டு இந்த குணம் இருக்கும். எத்தனை தடவை நம்ம யோசிச்சிருப்போம், நான் பேசுறப்ப பொய் பேசிடக்கூடாதுங்கிற கவனம். வீடுல இருக்கலாம், நெருக்கமானவர்கள்ட்ட பொய் பேச மாட்டோம். வியாபாரத்துல, தொழில்ல, சில சிக்கலான இடங்கள்ல முயற்சி செய்யணும், பொய் பேசாமல் அந்த பிரச்சனையை சரி செய்யறது. என்னைக்கு பொய் பேசாம அந்த விஷயங்களை சரி செய்ய முயற்சி செய்யறோமோ அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். நம்ம பயப்படுறோம், இந்த இடத்த சமாளிக்கிறதுக்கு பொய் பேசினா தான் முடியும் உஸ்தாத், பொய் பேசலன்னா மாட்டிக்கிறோம். இல்லை, நிலைமைகளை சரியாக்குபவனும் நிலைமையை சீர்குலைப்பவனும் அல்லாஹ். இந்த நிலைமைய செட்டில் பண்றது யாரு? அல்லாஹ். அந்த நிலைமைய இன்னும் மோசமா ஆக்குறது யாரு? குவாச யார்கிட்ட இருக்கு? அல்லாஹ்ட்ட இருக்கு. அந்த அல்லாஹுடைய கட்டளையான பொய் பேசக்கூடாது என்ற கட்டளையை நாம் செய்யும் பொழுது இந்த நிலைமைகளை அல்லாஹ் சீராக்கி கொடுக்கின்றான். எத்தனையோ உதாரணங்கள் இருக்கு. பொய் பேசி மாட்டிக்கொண்டவர்களும் உண்மையை பேசி அல்லாஹ் அவர்களுக்கு லேசாக்கி கொண்ட எத்தனையோ சம்பவங்கள் இருக்கின்றது. ஆகையால் ஒரு மூமினுடைய மிக முக்கியமான முயற்சி என்னவா இருக்கணும்டா, என்னுடைய பேச்சுக்களிலே பொய் இருக்கக்கூடாது. இன்றிலிருந்து என்னுடைய வார்த்தைகளிலும் சொல்லிலும் நான் பொய்யை குறைத்துக் கொள்வேன், இல்லாமல் ஆக்குவேன் என்ற முயற்சி இருக்கும். இந்த ஹதீஸினுடைய நோக்கம் என்ன? ஹத்தா எதா, அதை குறைச்சிக்கிட்டே வர முயற்சி செய்யணும், ஒண்ணுமில்லாம ஆக்க வேண்டும். அந்த குணங்களை ஒன்றொன்றாக அவன் பயிற்சி செய்து அதை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஹதீஸின் நோக்கம். முதலாவது பொய் பேசுவது. இரண்டாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ இதா ஆஹத கதர். ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டால் இது இது இப்படி செஞ்சுக்கிறலாம், இது இது இந்த மாதிரி என்பதாக ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டால் அந்த ஒப்பந்தத்தில் பலகீனமான ஃபேக்டர்ஸை தேடி அதில் மோசடி செய்வான். இதுவும் இயல்பாக எல்லோரிடத்திலும் இருக்கிறது. நம்ம இதை செஞ்சிருவோம் என்பதாக ஒரு ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்டோம். வியாபாரத்திலே தொழிலிலே அதிகமாக நடக்கிறது இதுதான். டெண்டர்ல பார்க்கலாம், அதிகமான டெண்டர்ல கொடுக்கும் போது டெண்டர் கொடுக்கறப்ப என்ன செய்வாங்க, அரசாங்கம் அதை லூலூஸ் பண்ற மாதிரியான டெண்டர்கள் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. பிறகு அதிலிருந்து டென் பர்சன்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எடுக்கிறதுக்காக வேண்டி அதுல இருக்கக்கூடிய பலகீனமான ஃபேக்டர்ஸை தேடி அதை என்ன செய்வாங்க, யூஸ் பண்ணி அந்த அந்த பணத்தை எடுக்க வேண்டும் என்று பார்ப்பார்கள். இதுதான் என்னவென்று நீ ஒப்பந்தம் செய்தாயோ அதிலே மோசடி செய்வது. இதுவும் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. கடையில இருக்கும், கடையோட விஷயங்கள்ல, தொழில்ல இருக்கும், தொழில்ல, நம்முடைய வியாபாரத்துல, நம்முடைய உத்தியோகத்துல, எல்லா இடங்களிலேயும் நாம் செய்த ஒப்பந்தத்தின்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஇதா வஅத அக்லஃப, அவன் வாக்கு கொடுத்தால் கொடுத்த வாக்குக்கு மாத்தமாகத்தான் செய்வான். ஒரு முனாஃபிக்கிடத்திலே இந்த குணம் இருக்குது என்ப என்ற கண்ணோட்டத்தில் பார்க்காதீர்கள். இந்த குணம் இருந்தால் முனாஃபிக் ஆயிரோமோங்கிற கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும். என்னது அது? நம்ம ஒரு விஷயத்துல வாக்கு கொடுக்கிறோம், நம்ம பிள்ளைகளுக்காக கூட இருக்கலாம், நம்முடைய மனைவிக்காக கூட இருக்கலாம், குடும்பத்துக்குள்ளாக்க. பிறகு வெளியில தொழில வியாபாரத்துல நண்பர்களுக்கோ வியாபாரிகளிடத்திலோ கொடுக்கக்கூடிய வாக்காக இருக்கலாம். வாக்கு கொடுத்து விட்டால் அதை நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இன்னைக்கு நம்ம என்ன மனோநிலையில இருக்கிறோம்டா, என்ன வாக்கு கொடுத்தோமோ, யாருக்கு வாக்கு கொடுத்தோமோ அவர்கள் ஸ்ட்ராங்கா இருந்தோம்னா இருந்தாங்கன்னா அதை செஞ்சு கொடுக்கறதுல கவனமா இருப்போம். அவங்க ஸ்ட்ராங்கா இல்லை என்றால் அதை எப்படியாச்சும் ஏமாத்தணும்னு நம்ம பார்ப்போம். இந்த குணம் என்பது இயல்பாக எல்லோரிடத்திலும் இருக்கக்கூடியது. முனாஃபிக்குகளுடைய இந்த குணங்கள் எல்லாம் இன்றைய காலத்திலே தொண்ணூறு சதவீதம் எல்லோரிடத்திலும் இருக்கக்கூடியது. இந்த ஹதீஸின் நோக்கமே என்னவென்றால் அதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று ஒரு முயற்சி செய்யணும். அதுதான் இங்கே கேள்வி. இந்த குணங்கள் இருந்தால் நான் அதை சரி செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்யும். இருக்குது, நான் முனாஃபிக் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு என்பதல்ல. இந்த குணங்களை நான் சரி செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஏன்னா இதை சரி செய்யணுங்கிற முயற்சி நம்மள்ட்ட இருக்காது. நம்மள்ட்ட ஒரு நோய் வந்துருச்சு, அதை சரி செய்யறதுக்கு முயற்சி செய்வோம். நம்மள்ட்ட ஒரு சில சிரமங்கள் ஏற்பட்டுருச்சு, அதை சரி செய்ய முயற்சி செய்வோம். இது போன்ற முனாஃபிக்கு இருக்க வேண்டிய குணங்கள் ஏதாவது நம்மள்ட்ட இருந்துச்சுன்னு சொன்னா சரி செய்வதற்கு நாம் முயற்சி செய்வதில்லை. அதைத்தான் இந்த ஹதீஸிலே பெருமானார் சொன்னார்கள், ஹத்தா யதஅஹா, இந்த குணங்களை எல்லாம் விட்டுறதுக்கு முயற்சி செய், இந்த குணங்களை எல்லாம் விட்டு விடுவதற்கு முயற்சி செய். இதெல்லாம் விட்டு விட்டால், விட்டு விடுவதற்கு முயற்சி செய்தால் நமக்கு ஹுஸ்னுல் ஹாத்திமா கிடைக்கும். ஏன் இது எதுக்கு? இதற்கான முயற்சியில் ஒரு மனிதன் வாழ்ந்தார், ஈமான், தொழுகை, எல்லா இபாதத் இருக்கு, நயவஞ்சகத்தனம் இருக்கக்கூடாது என்பதற்காகவும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார் என்றால் அவருக்கு அல்லாஹ் ஹுஸ்னுல் ஹாத்திமாவை கொடுப்பான். இல்லை என்றால் இதுக்கு முயற்சியே செய்யல, இல்லை என்றால் அவருடைய கடைசி நேரத்திலே ஷைத்தான் அவரிடத்திலே இருக்கக்கூடிய இந்த நிஃபாக்கின் காரணத்தினால் அவருடைய சூஉல் ஹாத்திமாவிற்கு அவனை தள்ளுவான். ஹுஸ்னுல் ஹாத்திமா சூஉல் ஹாத்திமா என்றால் என்ன?
நாம மௌத்தா போகும்போது நம்முடைய இறுதி நிமிடத்திலே, கடைசி நிமிஷம், எண்பது வருஷமா நம்ம தொழுது வாழ்ந்திருக்கலாம், எண்பது வருஷமா நம்ம ஈமானுடைய உயர்வான நிலைமையில வாழ்ந்திருக்கலாம். கடைசி நிமிடத்திலே ஷிர்கான வார்த்தைகளையோ இறை மறுப்பான வார்த்தைகளோ சொல்லிவிட்டு அவன் மறு மரணித்து விட்டான் என்றால் அவருக்கு அது சூஉல் ஹாத்திமா, அதாவது இறை மறுப்பாளராக இறந்து விடுகிறார். ஹதீஸ்ல வந்திருக்கு, ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில இபாதத்தை செஞ்சுக்கிட்டே வருவானா. நாம எல்லாரும் பயப்படக்கூடிய விஷயம், எல்லோரும் பயப்பட வேண்டிய விஷயம், இபாதத்தை செஞ்சுக்கிட்டே வருவானா, அவனுக்கும் சொர்க்கத்திற்கும் நெருக்கமாகி விடுவானா. இந்த நிலைமையில அவனுக்கு மரணம் வருமா? மரணம் வரக்கூடிய அந்த கடைசி நிலைமையில ஏதோ ஒரு காரணத்தினால் குஃபுருடைய காரியத்தை செஞ்சிருவான், ஷிர்குடைய காரியத்தை செஞ்சிருவான். அதன் காரணமாக அவன் நரகவாதியாக, ஒரு இறை மறுப்பாளனாக இறப்பான் என்பதாக நபி அவர்கள் சொன்னார். அதே போல இன்னொரு அதே ஹதீஸில் இன்னொரு வார்த்தை வந்திருக்கு, ஒருத்தன் தன் வாழ்நாள் முழுக்க பாவங்கள் செஞ்சு வாழ்ந்துகிட்டு இருப்பான், பாவியாகவே இருந்து கொண்டிருப்பானா, அவனுடைய மரணத்திற்கு நெருக்கத்திலே நல்ல காரியத்தை, ஈமானுடைய காரியத்தை செஞ்சு ஈமானோடு மரணிக்கக்கூடியவனாகுவான். அதனால்தான் ஹுஸ்னுல் ஹாத்திமா சூஉல் ஹாத்திமா ரெண்டையும் நம்ம நினைச்சு ஹுஸ்னுல் ஹாத்திமாவை கேட்கணும், சூஉல் ஹாத்திமாவுக்கு பயப்படும். அந்த சூஉல் ஹாத்திமாவுக்கு பயப்படுவதில் மிக முக்கியமான ஒரு விஷயம்தான், நாம் முனாஃபிக்காக இருக்கக்கூடாது என்பது. நாம் முனாஃபிக்காக இருக்கக்கூடாதுன்னா என்ன? இந்த பண்புகளை ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க. இந்த பண்புகளை நம்முடைய தினசரி வாழ்வில் இருக்கக்கூடிய பண்புகளாக இருந்தால் அதை சரி செய்வதற்கு முயற்சி செய்யும். நான் இன்றையிலிருந்து பொய் பேசுவதை கவனமாக இருந்து கொள்வேன், பொய் பேச மாட்டேன். நாம் பிறரை சொல்லும் பொழுது அவர் பொய் பேசுறாருன்னு சொல்லுவோம். ஆனா நம்மை நாம் கவனித்து பார்க்கும் பொழுது ஒரு நாளைக்கு எவ்வளவு பொய் சொல்லியிருப்போம். பொய் சொல்லியிருப்போம்னா என்ன, போற போக்குல சொல்லிட்டு போறது. அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். அந்த குணங்களை விட்டும் உங்களையும் என்னையும் நம் எல்லோரையும் ரப்புல் ஆலமீன் நயவஞ்சகத்தினுடைய இந்த குணங்களை விட்டும் காப்பாற்றி அருள்வானாக. ஒப்பந்தத்திற்கு மாறு செய்யக்கூடிய குணங்கள் குணங்களை விட்டும் பாதுகாத்தருள்வானாக. ரப்புல் ஆலமீன் வாக்கு கொடுத்தால் நிறைவேற்றக்கூடிய குணங்களை நம்மிடத்திலே கொண்டு வருவானாக. ரப்புல் ஆலமீன் நம்முடைய இறுதி நேரத்தை ஹுஸ்னுல் ஹாத்திமாக வைத்து கடைசி நேரத்திலே ரப்புல் ஆலமீனுடைய கலிமாவை ஒழித்தவர்களாக, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று மொழிந்தவர்களாக இவ்வுலகை விட்டு செல்லக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.